காத்தாத்தி ஐயாவின் ஆன்மாவுக்கு மகிழ்ச்சி அளித்து கொண்டுள்ள அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். அரிய புதையல் கிடைக்கப்பெற்று பின் அதை இழந்தவர்களின் பட்டியலில் நானும் உண்டு. உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தில் முனைவர் பட்டத்திற்காக முழுநேர ஆய்வாளராக காத்தாத்தி ஐயாவிடம் சேரும் பேர் பெற்ற நான் அவரது மரணத்தை கண்ணெதிரே கண்டேன். இயக்குனர் இருக்கையிலேயே அவரது உயிர் பிரிந்தது. அதிர்ச்சியிலிருந்து மீளுவதற்கு மாதங்கள் பல ஆயின. ஆழ நினைத்து பார்த்தால் இன்னும் அதிர்ச்சியிலிருந்து மீளவில்லை என்றே சொல்ல வேண்டும். முனைவர் பட்ட ஆய்வு நெறியாளராக மட்டுமல்லாமல் ஒரு நாளில், ஒரு மாதத்தில், ஒரு வருடத்தில் செய்ய வேண்டிய கடமைகளை செவ்வனே பிரித்து கொண்டு செயலாற்றவும் நெறிப்படுத்தினார். நாள்தோறும் சங்க இலக்கிய திரட்டு பயிற்சி, மார்கழியில் திருப்பாவை பாடல் மனனம், செறிவான ஆய்வுக்கட்டுரைகள் எழுதுதல் என நெறிப்படுத்தினார். ஆய்வு தலைப்பை தேர்ந்தெடுத்தல், இயல் பிரிப்பு போன்றவற்றில் ஆய்வாளருக்கு முழுமையான சுதந்திரம் அளித்தார். ஆய்வுக்கட்டுரைகள் எழுதும்போது அதிகபட்சமாக எத்தனை விளக்கங்கள் தர முடியுமோ அத்தனை விளக்கங்களை தருமாறு செய்தார். என்னுடைய ஆய்வுக்கட்டுரைகளில் உணர்ச்சியே இல்லை என்பது ஐயாவின் வருத்தம். நான் உச்சரிப்பிலும் எழுத்திலும் பிழைகளின்றி தமிழ்மொழியை பயன்படுத்தியதில் ஐயா அவர்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி. ஐயா படித்த ஒரு நூலை நாம் எடுத்து படிக்க முற்பட்டால் அதில் அவர்கள் அடிக்கோடிட்டு குறிப்புகள் எழுதியிருப்பாரே, அவற்றை படித்தாலே நூலை முழுவதும் உணர்ந்து கொள்ள முடியும். நாள்தோறும் அவரிடமிருந்து கிடைத்த அரிய அறிவுரைகள் இன்றும் எம்மை வழிநடத்தி கொண்டிருக்கின்றன. அவற்றுள் ஒன்றை மட்டும் இப்போது சுட்டுகின்றேன். பிரையாரிட்டி, முதன்மை தர கற்றுக்கொள்ளுங்கள் என்று ஐயா கூறிய மொழி இன்று வரை நாள்தோறும் முன்னே வந்து ஒலித்து கொண்டே இருக்கின்றது. இனி நூல் மதிப்புரையாளராக ஐயா அவர்களை பற்றிய என்னுடைய கணிப்பு இதோ. காத்தாத்தி ஐயா நூல் மதிப்புரையாளராக தமிழ் இலக்கிய உலகம் போற்றி பாதுகாக்க மறந்த பல தமிழறிஞர்களுள் ஐயா காத்தா திருநாவுக்கரசு ஒருவர். நூலாசிரியர், படைப்பாசிரியர், பல்துறை ஆய்வாளர், திறனாய்வாளர், பதிப்பாசிரியர், மொழிபெயர்ப்பாளர், நெறியாளர், விமர்சகர் என பலதரப்பட்ட அவரது பரிமாணங்களுள் நூல் மதிப்புரையாளராக அவரை இனங்காட்ட முற்படுகிறது இக்கட்டுரை. காத்தாத்தி பல தமிழ் ஆங்கில நூல்களுக்கு மதிப்புரை வழங்கியுள்ளார்கள். கட்டுரை தொகுப்பு, ஆய்வு நூல்கள், தொகுப்பு நூல்கள், நாவல், கவிதை, சிறுகதை, நாடகம், அகராதி, தமிழாக்கம் செய்யப்பட்ட நூல்கள், பல்வேறு சமயம் சார்ந்த நூல்கள் என அவர் மதிப்புரை எழுத தேர்ந்தெடுத்துள்ள நூல்கள் பல வகைப்பட்டனவாக உள்ளன. நூலை மேம்போக்காக படித்து மேம்போக்காக நூல் மதிப்புரை எழுதாமல் நூலை முழுமையாக படித்தும் நூலை பற்றிய எல்லா கருத்துகளையும் தெரிவித்தும் காத்தாத்தி மதிப்புரைகள் எழுதியுள்ளார். தொடக்கத்தில் கட்டுரைகளைப் போன்று துணைத் தலைப்புகள் பல தந்துள்ளார். பிறகு துணைத் தலைப்புகள் இன்றி பத்திகள் பலவற்றை அமைத்து எழுதியுள்ளார். நூல் மதிப்புரை இவ்வளவு நீளமானதா என்று மலைக்க வைக்கிறது. ஆயினும் அறியாதோர்க்கு அரிய காட்டுதலில் அதிகபட்ச அக்கறை எடுத்து கொண்டுள்ளமை புலப்படுகிறது. அத்துடன் நூலாசிரியர்கள் இதைவிட சிறந்த, இதைவிட முழுமையான மதிப்புரையை எங்கும் எவரிடமிருந்தும் பெற்றிருக்க மாட்டார்கள். மதிப்புரை செய்வதற்கு எடுத்துக்கொண்டுள்ள நூல்களுள் தமிழுலகம் பெரும்பாலும் அறியாத சில நூல்களும் உள்ளன. பரிமேலழகரின் உரைக்கு 16ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட விளக்க உரை நுண்பொருள் மாலை என்னும் நூல். திருத்தணிகை சந்நிதி முறை என்பதனை ஒரே நூலாக கருத இடமுள்ளது. ஆனால் அது 12 நூல்களை தன்னகத்தே கொண்டுள்ளது. இயேசுவின் அடியார் யோவான் வழங்கும் அருட்செய்தி திருநூல் வழிக்கும் வள்ளல் என்பது. இந்த அரிய நூல்களுக்கு செம்மையான மதிப்புரைகளை வழங்கியுள்ளார் ஐயா அவர்கள். பாராட்டுகின்ற பொழுது ஆணித்தரமாக உள்ளார்ந்த ஓகையோடே பாராட்டுவதை உணர முடிகிறது.